ஸ்ரீ மாத்ரே நமஹா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷே உப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிகத்தால சொல்லப்பட்ட ஒரு உப்பு. இந்த உப்பு வந்து நம்மளுடைய கணவர்களுக்கு, நம்ம வேண்டப்பட்ட நபருக்கு, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த முறையில நீங்க வந்து இதை பண்ணும் பொழுது வேற வசிய மருந்தே தேவையில்லை. ஆனா இந்த முறையெல்லாம் வந்து கேட்கும் பொழுது இந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு விதமான கஷ்டம் ஏற்படலாம். ஏன் அப்படின்னா, இது வந்து சிறுநீர்ல இருந்து நம்ம செய்யக்கூடிய சில முறைகள் இருக்குது. ஏன் அப்படின்னா செய்ய சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய உடல் அழுக்கோ ரத்தமோ அதை வந்து மருந்துலையோ அல்லது மாற்றுப் பொருளையோ அடுத்த நபருக்கு கொடுக்கும் பொழுது மட்டும்தான் அந்த நபருக்கு நம்மளுக்கு வசியமாவாங்க. இது ஏன் செய்ய சொல்றாங்க அப்படின்னா, கர்ப்பவதியான காலத்துல கணவன் மேல மனைவிக்கு அதீதமான ஈர்ப்பு இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். அதனால பக்கமா இருந்து நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லி செவி வழியா நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த உணர்வுகளை தாய்மை அடைந்த எல்லாருமே வந்து நம்ம உணர்ந்திருக்க முடியும். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவனுடைய ரத்தம் வந்து நம்ம வயிற்றுல வந்து கர்ப்பப்பையில இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய கணவர் மேல நம்மளுக்கு ஈர்ப்பு ஏற்படுகிறது. இதை காரணம் கொண்டுதான் கர்ப்பவதியான காலங்கள்ல இந்த மாதிரி நம்ம கணவர் கூடவே இருக்கணும்னு சொல்லி பெரியவங்க அறிவுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆபத்து நேரங்கள்லையும் கூட இருந்து பக்கபலமா பாத்துக்கிறதுக்காகவும் அப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒருவருடைய அழுக்கோ ரத்தமோ ஜீனோ நம்மளுடைய உடல்ல தங்குச்சு அப்படின்னா அந்த நபர் மேல அந்த பாசம் ஏற்படும். இதுக்காக நம்மளுடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும் நம்ம கூட இணைந்தவர்கள், நம்ம வாழ்க்கையை தொடர்ந்தவர்கள் நம்மளை விட்டு போக நினைக்கிறாங்க, தவறான பாதையில போறாங்க, நம்மளை விட்டு பிரிய நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நான் நல்லது செய்ய நினைக்கிறேன், அவங்கள காப்பாற்ற நினைக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் மீட்டுக்க நினைக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிரிய நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வேலையை நீங்க செய்து கொடுக்குறீங்கன்னா 100க்கு 100% உங்களுக்கு வெற்றி. கண்டிப்பா இதை நீங்க செய்யலாம் தாராளமா. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய காலையில போகக்கூடிய முதல் சிறுநீர், அந்த சிறுநீரை வந்து ஒரு புது சட்டியில, அந்த சட்டியை வாங்கி ஏற்கனவே ஊற வச்சு சுத்தம் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கணும். சோப்புலாம் போட்டு அலம்பக்கூடாது. சட்டியை முழுக்க முழுக்க ஒரு இரவு முழுக்க தண்ணியில ஊற போட்டுட்டு அதை எடுத்து காய வச்சு அந்த சட்டியில காலையில போகக்கூடிய முதல் சிறுநீரை பிடிச்சி அடுப்புல, தனியா வீட்டு அடுப்புல கிடையாது, வெளியே எங்கேயாவது ஒரு அடுப்பு கொளுத்தி அதை நம்ம கொதிக்க வைக்கணும். அந்த சிறுநீரை கொதிக்க வைக்கும்போது அந்த சிறுநீர் வற்றி கடைசியில வந்து அதை வந்து ஒரு பவுடர் மாதிரி ஃபார்ம் ஆகும், உப்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த உப்பை வந்து எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நெய் கூட கலந்து அந்த நெய்யை வந்து நம்ம அந்த நெய்யில போட்டு வச்சு அந்த நெய்யை வந்து விருப்பப்பட்ட நபருக்கு நம்ம கொடுத்து வரும்பொழுது அவங்க வந்து வசியமாவார்கள். கண் கூட நம்மளுக்கு நம்மளுடைய அன்புக்கு பாத்திரமாக அடிமையாவார்கள் அப்படின்றது 100க்கு 100% உண்மையான விஷயம். இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையை மீட்டுக்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த மாதிரி பதிவு கொடுக்குறேன். இதனால சில பாதிப்புகள் ஏற்படலாம். ஆனா நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய மாற்றத்தை இது வந்து ஏற்படுத்திடாது. சொத்துக்களை கொடுத்து ஏமாறுற அளவுக்கோ சைடு எஃபெக்டோ இதுல நிச்சயமா கிடையாது. எந்த பாதிப்பும் உடலுக்கு கேடும் ஏற்படாது. ஏன் அப்படின்னா அந்த சிறுநீரை நம்ம நெருப்புல கொதிக்க வச்சிடுறோம். தயவு செய்து பலர் வந்து புரிஞ்சுக்காம தவறான கமெண்ட்ஸை வந்து கொடுக்காதீங்க. மாந்திரிகத்துல சொல்லப்பட்ட சில விதமான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வேண்டிய அன்பர்கள் பின்பற்றி பாருங்க. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸ் மூலியமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவுல அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.